Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சோதியாய் தோன்றும் உருவமே, அரு ஆம் ஒருவனே, சொல்லுதற்கு அரிய ஆதியே நடுவே அந்தமே, பந்தம் அறுக்கும் ஆனந்த மாகடலே, தீதியிலா தன்மை திருவருள் குன்றே, திருப்பெரும் துறை உரை சிவனே, யாது நீ போவது ஓர் வகை எனக்கு அருளாய் வந்து நின் இணையடி தந்தே. ஒளியாய் தோன்றும் உருவமே, உருவமில்லாத ஒப்பற்றவனே, சொல்லுதற்கு அருமையான எப்பொருட்கும் முதலும் இடையும் கடையுமானவனே, பிறவித் தழையை ஒழிக்கின்ற பேரின்பப் பெருங்கடலே, தீமையே கலவாத நன்மையே உடைய திரு அருள் குன்றே, திருப்பெரும் துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, நின் இணையடி தந்து நீ என்னை விட்டு போகின்ற வகை எங்ஙனம் அதை எனக்குச் சொல்வாயாக என்று மணிவாசகப் பெருமான் சிவபெருமானிடம் கேட்கிறார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் அறுபதாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ரோதஸ்தயோ ஹிருதக ஸ்ரமேன பதிகஷாயாம் தரோர் விருஷ்டிதோ பீதக ஸ்வஸ்தகிருகம் கிருஹஸ்தமதிதிஹி தீனக பிரபும் தார்மிகம் தீபம் சந்தமசா குலஸ்ச ஷிகினம் சீதாவிருதத்வம் ததா சேதக சர்வபயாபகம் விரஜசுகம் சம்போகோ பதாம்போருகம். தொடர்வது பாடலின் பொருள். தோய ஹிருதக ரோதக வெள்ளத்தால் இழுக்கப்பட்டவன் கரையையும், பதிகக ஸ்ரமேன தரோகோ சாயாம் வழிநடப்பவன் களைப்பால் மரத்தினுடைய நிழலையும், விருஷ்டிதக பீதக ஸ்வஸ்த கிருகம் மழைக்கு பயந்தவன் சுகமான வீட்டையும், அதிதிகி கிருகஸ்தம் அயலூர் பிரயாணி இல்லறத்தானையும், தீனக தார்மிகம் பிரபும் ஏழை தர்ம சிந்தனையுள்ள பணக்காரனையும், தந்தமசா ஆக்குலக தீபம் அதிகமான இருளால் துன்புற்றவன் விளக்கையும், ஷீதா விருத்தக ஷிகினம் ச குளிரால் பீடிக்கப்பட்டவன் நெருப்பையும், யதா எப்படி விரும்புவானோ, ததா அப்படி, சேத்தக என்னுடைய மனமே, துவம் சர்வ பயாபகம் சுகம் நீ எல்லா பயத்தையும் போக்குவதும் இன்பத்தை தருவதுமான ஷம்போகோ சம்புவினுடைய பதாம்போருகம் திருவடி தாமரையை விரஜ விரும்பி அடைவாயாக.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் சிவபெருமானின் திருவடிச் சரணம் போற்றப்படுகிறது. இதில் பலவிதமான உவமைகள் கூறப்பட்டுள்ளது. எப்படி வெள்ளத்தால் இழுக்கப்பட்டவன் கரையையும், வழிபோக்கன் களைப்பால் மரத்தினுடைய நிழலையும், மழைக்கு பயந்தவன் சுகமான வீட்டையும், அயலூர் பிரயாணி இல்லறத்தானையும், ஏழை தர்ம சிந்தனையுள்ள பணக்காரனையும், அதிகமான இருளால் துன்புற்றவன் விளக்கையும், குளிரால் பீடிக்கப்பட்டவன் நெருப்பையும் விரும்புவானோ, அப்படியே என்னுடைய மனமே, நீ எல்லா பயத்தையும் போக்குவதும் இன்பத்தை கொடுப்பதுமான சம்புவினுடைய திருவடி தாமரையை விரும்பி அடைவாயாக என்று மனதிற்கு கட்டளையிடுகிறார். இப்பாடலில் வரும் சர்வ பயாபகம் என்ற பதத்திற்கு ஒவ்வொன்று ஒவ்வொரு விதமான பயத்தை போக்குவது. இறைவனுடைய திருவடியோ எல்லா பயங்களையும் போக்குவது. இதையே நம் திருவள்ளுவர் தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று கடவுள் வாழ்த்து பாடலில் அழகாய் பாடுகிறார். திருவடி சரணத்தை போற்றும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
रोदस्तोय हृत रोदस्तोय हृत श्रमेण पथिकश्छाया तरो श्रमेण पथिक छायान्तरो वृष्टितः भीत वृष्टितः भीत स्वस्थगृहं ग्रहस्थं स्वस्थगृहं ग्रहस्थं अतिथिर्दीनप्रभुं धार्मिकम् अतिथिर्दीनप्रभुं धार्मिकं दीपं सन्दमस आकुलस्य शिखिनं दीपं चन्दमस आकुलस्य शिखिनं सीतावृतस्त्वं सीतावृतस्त्वं तदा चेत सर्वभयापहं सीतावृतस्त्वं तथा चेत सर्वभयापहं व्रजसुखं व्रज सुखं शम्भो पदाम्बोरुगं शम्भो पदाम्बोरुगम्.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் கழற்சிங்க நாயனார். கழற்சிங்கர் என்ற அரசர் ஒரு சமயம் அரசியாருடன் திருவாரூர் கோவிலுக்கு வந்தார். மன்னன் இறைவனை வணங்கும் போது அரசியார் கீழே கிடந்த புஷ்பத்தை எடுத்து முகர்ந்து பார்த்தார். இதனால் வெகுண்ட செருத்துணை நாயனார் ராணியின் மூக்கை அரிந்து விட்டார். அலறல் சத்தம் கேட்டதும் அங்கு வந்த அரசர் கழற்சிங்கர் தண்டித்தது சிவனடியாராகிய செருத்துணை நாயனார் என்பதை அறிந்ததும், சிவ அபராதம் செய்தவருக்கு இந்த தண்டனை போதாது, மலரை எடுத்த கைதான் முதல் குற்றம் புரிந்தது, பிறகுதான் முகர்ந்த மூக்கு தவறு செய்தது, எனவே முதலில் குற்றம் புரிந்த கையை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி அரசியாரின் கையை தம்முடைய உடைவாளால் வெட்டி வீழ்த்தினார். சிவபெருமானையும் அவருடைய அடியார்களையும் வணங்கி வந்த கழற்சிங்க நாயனார் பேரின்ப நிலை எய்தினார். நாமும் சிவ அபராதம் ஏதும் ஏற்படாமல் சிவத்தொண்டு புரிந்து சிவானந்தத்தில் லயிப்போம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு தொடர்ந்து சிவானந்த லகரியின் அறுபதாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் கழற்சிங்க நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.